இன்னும் கொஞ்சம் பெருசாகி சைனிங் ஆகும்.
சரிங்க.
இந்த இந்த வண்ணத்துக்கு வரணும்.
ஓகே.
தன்மை இதோட முடியுதுங்கும் போது மீண்டும் ஃபஸ்ட்லேருந்து மொதல் காய் ஆரம்பிக்கும் இல்லைங்களா, இங்கே காய் விடும்.
ம். ஆ ஓகே, ஓகே.
அங்கே வரும்போது நமக்கு தெரிஞ்சிடும், ரைட்டு இது இதோட இது முடியுது.
ஓ! இது முடிஞ்சுச்சு அப்படிங்கிறது.
அதில் கால் ஊனி நின்னோம்னா தான் ஜெயிக்க முடியும்.
Okay, okay, okay. Okay, okay.
ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சோம்னா பண்ண முடியாது.
சரி.
நம்ம அந்த மருந்து அடிக்கும் போது என்ன ஆகும்னா, அது பாய்சன் மாதிரி இருக்கும், தேனி வந்து உட்கார முடியாது.
மத்த பூச்சி வர முடியாது. ம்.
மற்ற விவசாயிகள் சொல்லணும்னா ஆர்கானிக் தான் பெஸ்ட்டு.
ஆனா
பணத்துக்காக வேணால் அதை வேணால் பண்ணலாம், அடிச்சுக்கிட்டே பண்ணலாம்.
ஆ.
அது பின்ன பின்ன அதே காய் தான் நம்ம வீட்லேயும் சாப்பிடுவோம், நம்ம குழந்தைங்களும் சாப்பிடும்.
ஆமா.
அதனால் மேக்ஸிமம் மருந்து அவாய்ட் பண்ணி ஆர்கானிக் போகிறது நல்லது.
வணக்கம் வேளாண் டிவி நேயர்களே. இன்றைக்கி நாம் கோத்தகிரி பகுதியில் இந்திரா நகருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய புஷ்பராஜ் அவரோட ஃபார்முக்கு வந்திருக்கோம். அவர் பார்த்தீங்கன்னா பீன்ஸு இன்னும் பல காய்கறிகள் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவர்கிட்ட பீன்ஸை பற்றி என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ நம்ம வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
ஆ
நீங்கள் எத்தனை வருஷமாக விவசாயத்தில் இருக்கீங்க சார்?
நான் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக தான் இருக்கேன்.
அஞ்சாறு வருஷம். ஓகேங்க. இந்த பீன்ஸ் வந்து என்னென்ன வெரைட்டி இருக்குங்க?
பீன்ஸ் வந்து நாலு வெரைட்டி இருக்குது. சாட்டை, ரிலையன்ஸு, புஷ்ஷு, பென்னி. நம்ம இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது பென்னி போட்டிருக்கோம்.
ஓகேங்க. இப்போ அது நாலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்க?
நாலுக்கு என்னது மார்க்கெட் ரேட்டு வித்தியாசம். இப்போ சாட்டைக்காய், ரிலையன்ஸு, புஷ்ஷுங்கிறவங்க வந்து கேரளா மாநிலத்தில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த ஸ்டேட்டுக்கு போகிறவங்க.
ஓகே
இந்த மாதிரி இது வந்து எக்ஸ்போர்ட்ஸ், பெங்களூர்ஸு, சென்னை, அங்கேருந்து ஃபாரின் எக்ஸ்போர்ட்டுக்கு இந்த பென்னிக்காய் எதிராக போகுது. பென்னி ப்ளஸ்ஸு ரிலையன்ஸு ரெண்டு வெரைட்டி, இன்னொரு வெரைட்டி அங்கே போகும்.
சார், இங்கே இருக்கிறவங்க எந்த வெரைட்டி அதிகமாக போடுறாங்க இந்த பகுதியில்?
அதை நம்ம காடு வச்சுருக்கவங்க, அது தோட்டம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதோட மண்ணோட திறமை இதை பொறுத்து தான் போடுவோம்.
ஓகே.
எல்லோரும் எல்லார் விதையும் போட மாட்டாங்க. இப்போ அதாவது விதையோட கம்பெனி மாடுலேஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த மண்ணுக்கு அந்த விதை தான் கம்பெனி கம்பெனி சூட் ஆகுது, அந்த கம்பெனி தான் போடுவோம்.
சரி.
இப்போ அசோகா, இப்போ நம்ம போடுறது வந்து மேக்ஸிமம் அசோகா மர்லாடா தான் போட்டிருக்கோம். நல்ல ஒரு பிராண்டட் கம்பெனி எது இருக்கோ அதை வாங்கி போடுவாங்க.
இப்போ வந்து ஒரு ஒரு ஏக்கர்னா இந்த பென்னி பீன்ஸில் இப்போ எவ்வளோ லாபம் இருக்கும்?
ம் இந்த இப்போ நம்ம இப்போ இந்த காட்டுக்கு வந்து ஒரு முதலீடாக ஒரு முப்பத்தஞ்சாயிரம் டு நாற்பதாயிரம் ஆயிருக்கு எனக்கு செலவு மட்டும்.
செலவு? ரைட்டுங்க.
அதை நம்ம குத்தகைக்கு வாங்கி போட்டோம்னா அந்த வருஷ கணக்கு அது தனியாக பணம் கொடுக்கணும்.
ம்.
அப்போ ஏவரேஜாக ஒரு ஐம்பது ரூபா, ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரரூவா நம்ம காட்டுக்கு கட்டினோன்னா, இந்த வெள்ளாமை செலவு, அதாவது தொண்ணூறு நாள் வெள்ளாமை செலவு மட்டும் எனக்கு ஐம்பதாயிரம் ஆயிரும்.
ம். ம்.
சரிங்களா?
சரிங்க.
இது நல்ல ஒரு மார்க்கெட் ரேட்லேருந்து டிமாண்ட்லேருந்து ஒரு நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்றுருச்சுன்னா நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒரு அஞ்சு டன் எடுத்தோம்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா.
வந்துடும்.
அஞ்சு லட்ச ரூபாங்கிறது ஒரு சின்ன கணக்கு.
கணக்கு வந்துடும்.
ஏவரேஜாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா அந்த நம்ம செலவு கணக்கெல்லாம் போக ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரும். அதுதான் மீதி அந்த ஐம்பதாயிரம் அடுத்த வெள்ளாமைக்கு நம்ம வச்சுக்குவோம், ஐம்பதாயிரரூபா லாபம்.
சரி, சரிங்க. இப்போது நம்ம ஒரு டைம் விதை ஊனிட்டோம்னா எத்தனை அறுவடை இதில் பண்ண முடியுங்க?
அது வந்து நம்ம போட்டிருக்க விதையும் நம்ம பராமரிக்கிறது தான் இருக்குது.
ம்.
ஒரு டைம் கிராப் எடுத்தாலும் செடி இதாகிறதுக்காகலாம்.
ம்.
இதெல்லாம் மூணு டைம் எடுத்துட்டோம்.
இது மூணாவது விளைச்சல்.
மூணாவது விளைச்சல் ரெண்டு டைம் எடுத்து கொடுத்துட்டோம்.
சரி, சரிங்க.
அது மூணாவது விளைச்சல்.
ஓகேங்க.
அது தகுந்த டைமுக்கு நம்ம மருந்து, எருவு, உரம் கொடுத்து தண்ணி கிண்ணி ஊற்றி மருந்து அடித்தோம்னா அது பாதுகாக்கிற இதில் நம்ம எடுக்கலாம். குறைஞ்சபட்சம் ஏழு டைம் வரைக்கும் ஈல்டு இருக்கிறது வேலை செய்யும்.
எனக்கு ஒரு சந்தேகம் இப்போ இருக்குங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ விளைச்சல் முடிஞ்சது இல்லைங்களா?
சொல்லுங்கள்.
இப்போ ஒரு அறுவடை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு மறுபடியும் விதையிலேருந்து ஆரம்பிப்பீங்களா? இல்லை இருக்கிற கொடியிலேருந்தே அப்படியே வருமா?
இது அதாவது இது விளைச்சல் எப்படின்னா, இது இந்த காய் இருக்கு இல்லைங்களா, இந்த காய் இன்னும் முத்தணும்.
ஆமாங்க. இன்னும் முத்தணும். ஓகே.
இன்னும் முத் இன்னும் கொஞ்சம் பெருசாகி சைனிங் ஆகும்.
சரிங்க.
இந்த இந்த வண்ணத்துக்கு வரணும்.
ஓகே.
இந்த வண்ணத்துக்கு வரும்போது நம்ம எடுத்துருவோம்.
ம்.
அடுத்த கிராப் இங்கே வருது பாருங்கள்.
ஓகே. இதுலேயே.
இதுலேயே நம்ம ஒரே டைம் தான் விதை போடுவோம், அடுத்த விதையில போடுறதில்ல.
ஆ.
இந்த கிராப் வருது இல்லைங்களா, இதை நம்ம எடுத்து விட்டு முடித்தோடனே கீழே கிராப் ஆகிடும்.
ஆமாங்க. ம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த இந்த வருது இல்லைங்களா, இதில் கிராப் ஆகும்.
ஓகே. ஆ, ஆ, ஆ. ஓகே. ஆ.
இதில் கிராப் ஆகாமல் இப்போ என்ன ஆகும்னா, நம்ம தீனி கொடுக்க கொடுக்க தான் வளரும், செடியாகும்.
அது வளரும்.
மேலே போகுது பாருங்கள் பூ. இப்போ தான் இதெல்லாம் பிஞ்சு, இன்னும் இதில் வந்து காய் இதாகலை.
அப்படி. ம், ம். ம், ம். இப்போ நம்ம வந்து ஒரு அறுவடை முடிக்கிறப்போ அடுத்து எந்த இடத்துல வருதோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு ஊட்டம் கொடுத்துக்கிட்டே வரணும்.
ஊட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
Right, right, right.
ஆனால் இது மறுபடியும் ஊட்டம் கொடுத்து இதோட செடியோட கெப்பாசிட்டி முடியுது, தன்மை இதோட முடியுதுங்கும் போது மீண்டும் ஃபஸ்ட்லேருந்து மொதல் காய் இங்கே ஆரம்பிக்கும் இல்லைங்களா, இங்கே காய் வரும்.
ம். ம். ஆ, ஓகே, ஓகே.
அங்கே வரும்போது நமக்கு தெரிஞ்சிடும், ரைட்டு இது இதோட இது முடியுது அப்படின்னு தெரியும் போது நம்ம அதுக்கும் அதை எடுத்து வீசிட மாட்டோம்.
ஓ! இது முடிஞ்சுச்சு அப்படிங்கிறது. ஓகே.
நம்ம காடு முழுக்க பொறுக்க பொறிச்சு ஒரு ஐநூறு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ ஆகுன்ற பட்சத்துக்கு அதையும் பொறிச்சிட்டு அப்புறமா தான் ரிலீவ் பண்ணுறது.
ம்.
அதுலேயும் இன்னும் இன்னொருத்தவங்க நம்ம சித்தப்பா என்ன பண்ணுவாங்கன்னா விட்டுருவாங்க.
ம்.
இப்போ மேற்க கொடி ஏறிடுச்சுன்னா இதை அப்படியே விட்டுருவாங்க.
ம், ம்.
இது காஞ்சிரும். காஞ்சி இதுலேருந்து விதையாகும்.
ம், ம்.
இது நல்லா முத்தி இதுலேருந்து விதை கிடைக்கும்.
ஓகே.
அதை எடுத்து நம்ம சின்ன சின்ன ஒரு சின்ன சின்ன விலை அமைக்கி சின்ன காட்டுக்கு போட்டுக்கிட்டு அதுலேயும் ஒரு இது லாபம்.
ஓகே.
அதில் அந்த விதை எடுத்து போடுறது வந்து இந்த அளவுக்கு ஈல்டு கிடைக்காது.
ஓரளவுக்கு தான் கிடைக்கும்.
ஓரளவுக்கு சும்மா ஒரு
சும்மா ஃப்ரீயாக ஒரு போட்டு வச்சோம் அப்படிங்கிற மாதிரி.
ஃப்ரீயாக போட்டுக்கலாம் போட்டுக்கலாம் கிடைக்கிறது லாபன்றதுக்கு அதில் வேலை செய்யலாம்.
ஓகே, ஓகே, ஓகேங்க. சரிங்க சார். இப்போ வந்து இதில் நீங்கள் ஆர்கானிக்காக பண்ணுறீங்களா, இன்ஆர்கானிக்காக பண்ணுறீங்களா?
இது வந்து ஆர்கானிக் தான் நான் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் தான்.
ஆர்கானிக்
இப்போ ஆர்கானிக் பண்ணும்போது சார், நீங்கள் மற்றவங்க இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற ஃபீல்டில் இன்ஆர்கானிக் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ ஆர்கானிக் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்க?
நான் ஆர்கானிக் அந்த மருந்து அந்த இது பண்ணி பார்த்தேன்.
ம்.
இது அது இந்த இந்த தோட்டத்துக்கு சூட் ஆகிறது இல்லை, இந்த மண்ணுக்கு அது செட் ஆகிறது இல்லை. இது வந்து சாணி எருவு ப்ளஸ்ஸு அது ஆர்கானிக்கில் இங்கே மருந்து கடையில் இப்போ கொடுக்குறாங்க.
அதான்.
கவர்மெண்ட் தோட்டக்கலையிலேருந்து மருந்து கொடுக்குறாங்க.
ஆமாம்.
அந்த மருந்து தான் ஃபுல்லாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே, ஓகேங்க.
நான் பண்ணுறேன், மற்றவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது தெரியல.
<laughs> மற்ற ஓகே, ஓகே. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக் தான் செட் ஆகுது.
ஆமாம், அது வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணோம்.
Okay, okay.
இது இப்போ எல்லாம் பண்ணி இப்போ சூட் ஆகாத டயத்தில் நாங்கள் ஆர்கானிக்கில் கொடுத்து தோட்டக்கலை துறையில் கொடுத்து டெஸ்ட் பண்ணோம்.
ஓகேங்க.
அப்போ அவங்க அந்த சல்ஃபெக்ஸ் என்னமோ மண்ணில் சத்து ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் இந்த ஆர்கானிக் இது பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு இந்த கெமிக்கல் மருந்து சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரியாகும். ம். சரி, ஓகே, ஓகே. சரி, இப்போ ஒரு அஞ்சு வருஷம், ஆறு வருஷம் கிட்ட வந்தாச்சு.
ம்
உங்களுக்கு வந்து இப்போ வந்து எந்த மாரி ஒரு மனநிலையில இருக்கீங்க? உங்களுக்கு எப்படி ஓகேவா இருக்கா விவசாயம்?
அதான் ப்ரோ, இப்போ போன டைம் கேரட் போட்டிருந்தோம், நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் விற்றுச்சு.
ஓகே. ரைட்டு.
சரிங்களா? இங்கே நம்ம காட்டில் எடுக்கும்போது ஒரு முப்பது ரூபா.
ஆ.
அப்போ ஒரு இந்த வெள்ளாமையில் கிடைக்கும், ஒரு வெள்ளாமையில் கிடைக்காது.
கிடைக்காது.
அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தொழில்னு இறங்கி வேலை செய்யணும், மனசு கஷ்டமாக இருக்குது செய்ய முடியாதுன்ற சூழ்நிலைக்கு போனோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு இதில் கிடைக்கும், ஒரு இதில் போகும், அதை அனுசரித்து பண்ணிக்கணும்.
நம்மளோட முயற்சி தான்.
நம்மளோட முயற்சி தான். விடா நம் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்ற மாதிரி அதில் கால் ஊனி நின்னோம்னா தான் ஜெயிக்க முடியும்.
ஆ. வெற்றி தான். Okay, okay. Okay, okay.
ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சோம்னா பண்ண முடியாது.
சரிங்க. சரி, எனக்கு இன்னொரு சந்தேகங்க. பீன்ஸ்ல வந்து என்னென்ன நோய்கள் இருக்கு? என்னென்ன பூச்சிகள் இருக்குங்க?
பீன்ஸில் பச்சை புழு இருக்குது, வேர் உண்ணி இருக்குது.
சரிங்க. வேருண்ணி. ஆ.
வேர் உண்ணி அதுக்கு புழுக்கு பேர் தெரியல, அது தமிழில் வேர் உண்ணி இருக்குது, பச்சை புழு இருக்குது.
ஓகே, ஓகே. ஓகே. ஓகே.
இப்போ இதுவே ஒரு பூச்சி தான். இந்த இலை இருக்கு இல்லைங்களா,
ம். ஆமா.
இதுவே ஒரு பூச்சி தான். அது தெரியாது நம்மளுக்கு.
அந்த வெள்ள கலர்ல இருக்கிறது அதுங்களா? இல்ல
இல்லை அந்த ஓல்ட் சோல்ஸாக இருக்கு இல்லைங்களா, அதுவே ஒரு பூச்சினால் ஆகிறது தான்.
ஆமா. ம், ம்.
இங்கே பாருங்கள், இந்த இது இதுவே வந்து பூச்சினால் ஆகிறது தான்.
Okay, okay.
இது வந்து என்னென்ன பூச்சி புழு இருக்குன்னு சொல்லவே முடியாது.
ஆனா இருக்குதுல்ல.
இருக்குது, அஸ்வினி இருக்குது. அதான் இன்னொன்று, நம்ம ஆர்கானிக் அடிக்கிறதுனால அந்த வெளியே இருக்க அந்த தேன் வண்டு வண் எல்லாமே இதில் வந்துடும்.
ஓகே, ஓகே. ம். ம்.
அதனால தான் நம்மளுக்கு இந்த பூ ஊட்டமாக காய் சீக்கிரம் வர்றது.
சீக்கிரம் வருது.
நம்ம அந்த மருந்து அடிக்கும் போது என்ன ஆகும்னா அது பாய்சன் மாதிரி இருக்கும், தேனி வந்து உட்கார முடியாது.
மத்த பூச்சி வர முடியாது. ம். ஆனா அது ஒரு பெனிஃபிட் இருக்குங்க.
ஆர்க அது ஒரு பெனிஃபிட். அதனால தான் நம்ம இதில் இறங்கிடுறது.
ஏன்னா வண்டுகள் இதெல்லாம் அதிகமா இருக்கும்போது, நமக்கு ஆட்டோமேட்டிக்கா மகரந்த சேர்க்கை நடந்து புரொடக்ஷன் அதிகமாயிரும்.
நான் அதுதான் அதுதான் ப்ளஸ் இதில்.
காய் ஈஸியா புடிச்சிரும் உங்களுக்கு.
இப்போ
ஓகே, ஓகே. இது ஒரு நல்ல பெனிஃபிட்டான விஷயம் தாங்க. ஓகேங்கண்ணா. இப்போ பீன்ஸ தவிர இன்னும் என்னென்ன காய்கறிகள் பண்ணிட்டுருக்கீங்க?
நம்ம இப்போ உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம், மேரக்காய் இருக்குது, சௌ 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 இருக்குது.
ஓகே. மேரக்கானா? சௌ சௌ. ஓகே. ரைட்.
இதுவே நம்மளுது ரெண்டு வெள்ளாமை தான்.
சரிங்க.
இப்போ இதுக்கு மேலே நீங்கள் உங்களுக்கு எங்கே காமிக்கிறது, கீழே கூட இதான் இங்கே கூட ஒரு செடி இருக்கும், இதான் இருக்குது பாருங்கள்.
என்னது?
இந்த அப்படி வாங்க, இதான் இங்கே இருக்குது பாருங்கள், சௌ சௌ கொடி.
ஆ ரைட். இந்த இது. ஓகே.
இது நம்ம இந்த வெள்ளாமை போட ஆரம்பிக்கும் போது இதோட இதோட ஈல்டு முடிஞ்சிடும். ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதங்கும் போது இதோட ஈல்டு முடிஞ்சிடும்.
சரிங்க. ஓகே.
இதை முடிஞ்சோடனே நம்ம அடியில் அறுத்துருவோம்.
ஓகே.
அறுத்துட்டு விட்டுடுவோம்.
ம்.
இந்த வெள்ளாமை போடும் போது ஆரம்பிப்போம். இந்த அவரை விதை வைக்கும் போது ஆரம்பிப்போம். இது ஏறி இப்போ நம்ம இதெல்லாம் பறித்து முடிக்கிறதுக்குள்ளே இதுக்கு மேலே ஏறி காய் ஆகிடும். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய் இருக்குது, கீழே வந்து காய் ஆயிடுச்சு, அந்த ஸ்டேஜுக்கு ஆயிரும்.
ம்.
அப்போ நம்மளுக்கு என்ன ப்ளஸ்னால் இது முடிஞ்ச உடனே இதில் நம்மளுக்கு அடுத்த வெள்ளாமைக்கு ரெடி ஆயிரும்.
Okay, okay. நல்லா சிஸ்டமேட்டிக்கா பிளான் பண்ணியிருக்கீங்க.
பிளான் அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இது ஏறிடுச்சுன்னா உள்ளே இதை வெள்ளாமை பண்ண முடியாது.
<laughs>
சவு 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 மட்டும்தான்.
ம். நிழலுக்கு வந்துரும்.
நிழல் நிழல் ஆகிடும், காடு முழுக்க பரவிடும்.
Okay, okay.
சவு சவு மட்டும் எடுத்துக்கலாம்.
சார் வந்துட்டு நீங்கள் வந்து இப்போ மற்றவங்க இன்ஆர்கானிக், ஆர்கானிக் நம்மளுக்கு அது தெரியல. ஆனால் நீங்கள் வந்து ஆர்கானிக்கில் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து மற்ற விவசாயிங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா என்ன சொல்லலாம்னு நினைப்பீங்க?
மற்ற விவசாயிகள் சொல்லணும்னா ஆர்கானிக் தான் பெஸ்ட்டு. எந்த ஒரு இது இல்லை.
ஓகே.
அதாவது ஒரு பொருள் ஒரு முப்பது நாளில் வளர்கிறதுக்கும் பாஞ்சு நாளில் வளர்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
அந்த பொருள் முப்பது நாளில் வளர்ந்தால் தான் அதோட சத்து, அதோட தரமாக அதுக்கு தன்னுணர்வு வரும். பாஞ்சு நாளில் அதுக்கு இன்ஜெக்ஷன் மருந்து கொடுத்து வளர்த்து என்ன பிரயோஜனம்? சாப்பிட்றவங்களுக்கும் கேடு, நம்மளுக்கும் கேடு.
ம். ஆமா. ஓகே.
இப்போ இந்த சே இது ஒரு முப்பது நாளில் அந்த காய் ஆகுதுன்னா அதை விட்டுறணும்.
ம்.
இது பதினஞ்சு நாளில் பண்ணுறதுக்கும் மருந்து இருக்குது.
ம்.
அதை அடித்து பண்ணி இப்போ காசு பண்ணிவிட்டு அது தேவையில்லாத வேலை. பணம் பண்ணால் பண்ணலாம், பணத்துக்காக வேணால் அதை வேணால் பண்ணலாம், அடிச்சுக்கிட்டு பண்ணலாம்.
ஆனா என்ன பண்ணலாம்? ஆ.
அது பின்ன பின்ன அதே காய் தான் நம்ம வீட்லேயும் சாப்பிடுவோம், நம்ம குழந்தைங்களும் சாப்பிடும்.
ஆமா.
அதனால் மேக்ஸிமம் மருந்து அவாய்ட் பண்ணி ஆர்கானிக்கிட்டு போகிறது நல்லது.
ஓகே. மிக முக்கியமான ஒரு தகவலோட சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்க. எங்களுக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஷினுக்கு ஆன்சர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி.
Thank you.